Hello viewers, welcome to Spicy Indian Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல உருளைக்கிழங்கையும் மீல் மேக்கரையும் வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான snacks recipe தான் பார்க்க போறோம். சாயந்தர நேரத்துல ஒரு கெச்சப் கூட வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ரெசிபியை டீட்டெயிலாக தமிழ்ல படிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி படிச்சு பாருங்க. ஸ்பைசி இந்தியன் கிச்சனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கர் ஸ்நாக்ஸ் பண்றதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு ஐம்பது கிராம் மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கேரட்டை துருவி எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம நல்லா புழிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. தண்ணியை சரியா புழியாம அரைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா மறுபடியும் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்றதுக்காக நம்ம மாவு ஏதாவது போடுற மாதிரி இருக்கும். அதனால நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. இது வந்து நைஸா அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டா வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு நம்ம திருவி வச்சிருக்க கேரட்டை இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கேரட் நல்லா வேகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்ல. இல்லைன்னா உங்களுக்கு ட்ரையா இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா லைட்டா தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் நல்லா மசாலாவோட கலக்கிற மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்த உடனே தீயை லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ இதுல கொஞ்சமா பொடியா நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம கட்லெட் பண்ண பண்ண முடியும். இது வந்து கையில ஒட்டக்கூடாது. உங்களுக்கு ஒட்டுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சமா மைதா மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நீங்க விருப்பப்பட்ட ஷேப்புக்கு அதை உருட்டி வச்சுக்கோங்க. ரவுண்டா, ஸ்கொயரா, ட்ரையாங்கிளா எப்படி வேணா பண்ணிக்கலாம். அடுத்ததா ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. அதுல தண்ணி ஊற்றி இது மாதிரி தண்ணியா கரைச்சிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கட்லெட்டை இதுல போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா டிப் பண்ணி எடுத்த பிறகு அதை பிரெட் க்ரம்ஸ்ல போட்டுக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இது மாதிரி எல்லா கட்லெட்டையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கட்லெட்டை டீப் ஃப்ரை பண்ணலாம், இல்லைன்னா தோசைக்கல்லில் போட்டு வேக வைக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. கட்லெட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி லைட் ப்ரௌன் ஆன பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டும். தேவைப்பட்டா நீங்க அப்பப்போ திருப்பி போட்டுட்டே இருக்கலாம். எல்லா பக்கமும் இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆன பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு mealmaker cutlet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா கெச்சப்போடு கொடுங்க. இதே பெரியவங்களுக்குன்னா நம்ம கார சட்னி, புதினா சட்னியோட கொடுத்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஸ்பைசி இந்தியன் கிச்சனை Subscribe பண்ணுங்க.